ஏழு சிக்ஸ் அஞ்சு ஃபோர் மூணு டூ ஒன்னு.
எங்கள் பேப்பர் படியன்.
வேப்பப்படியன் எங்கட வேப்பப்படியன் வேப்பப்படியன் வரா வரா வரா.
பேப்பர் படிங்க. வாரேன் வாரேன்.
வந்துட்டு நின்ன இனிய காலை வணக்கம் தமிழ் பேசும் மக்கள் எல்லாருக்கும்.
வணக்கம் வணக்கம். இன்றைக்கு நீங்க இந்த கடமையை முடிச்சதும் பிஸியா இருவீங்க போல தெரியுது. பாராளுமன்ற பக்கம் போறதுக்கு வழிகிட்டு இருக்கிறீங்க.
ஓ, இன்றைக்கு முதலாவது என்ன அமர்வு அந்த விவாதம்
ஓ ஓ அதான் ஸ்டைலா வந்திருக்கிறீங்க என்ன? ஆ ஓ அதுக்கு தான் வலிக்கிட்டு இருக்கிறீங்க.
எங்க கேலரியில இருக்கிறதா? ஆ, கேலரியில இருந்து யாருக்கு இது இது இந்த என்ன சொல்றது, எப்படி
ஆ எனக்கு எனக்கு தெரியாது. ஆனா ஏன் நீங்கள் வெள்ளையும் சொல்லையுமா வலிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா?
வெள்ளையும் சொல்லியமா பாராளுமன்றத்துக்கு போதானா?
ஆ அப்புறம் என்ன?
ஓகேண்ணா, என்ன மாதிரி சும்மா இருக்கிறீங்களோ?
ஆ ஓ நல்ல சுகம்.
ஒன்னு படிப்போம் என்ன?
ம் ம் ம்
வீரகேசரி பத்திரிகை எடுத்து படிப்போம். பிரதான தலைப்புச் செய்தியாக இந்தியாவினால் வற்புறுத்தி திணிக்கப்பட்ட திருத்தமே பதிமூன்று. இலங்கை சட்டக்கல்லூரி அதிபர் பிரசாந்த லால்டி அல்விஸ் கடும் விமர்சனம் என்ற செய்தி வந்திருக்கண்ணா.
அதாவது பழைய கதையை சொல்றாங்களே இப்ப.
ஓ,
அந்த காலத்துல இலங்கையில ஒரு தீர்வு வழங்கப்பட வேண்டும் என்பதற்காக இந்தியாவில் என்ன இந்தியாவினால் ஆ
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டுனா கைச்சாத்திடப்பட்ட இந்திய இலங்கை ஒப்பந்தமானது இந்தியாவினால் வற்புறுத்தப்பட்டு, பேரங்கள் எப்படி சொல்றாங்க, வற்புறுத்தப்பட்டு இலங்கை மீது திணிக்கப்பட்டதாகவும் இலங்கையில் நடைமுறைப்படுத்தப்பட வேண்டிய சட்டங்கள் புரிதொரு நாட்டினால் தீர்மானிக்கப்படுவது ஏற்புடையது என்று இவர் சொல்லியிருக்கிறார்.
ம் ம்
அப்ப என்ன குழி தோண்டி புதைக்கிற போலாம் கிடக்கு என்ன பயப்படாது.
ம் <laughs> ராஜீவ்காந்தி காலத்துல மேற்கொள்ளப்பட்ட ஒரு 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 ஒப்பந்தம் அது.
ஆமா ஆமா
அது அதுதான் எழுதப்பட்டாலும் முழுமையாக நடைமுறைக்கு வராத ஒன்றாக இதுவரை காலமும் அப்படியே தொடர்ச்சியா இருக்கு, பேசப்பட்டுட்டே இருக்கு.
இருக்கு. என்னன்னா பதிமூன்றாம் திருத்தம் குறித்து ஜேவிபியின் விளக்கம் ஆமண்ணா.
ம் ம் ம்
அந்த செய்தியும் தொடர்ந்து செல்லுது என்ன, வடக்கு மக்களின் சிக்கல்களை தீர்ப்பதற்கு மிகவும் நடைமுறைக்கு சாத்தியமானதும் சரியானதுமான தீர்வினை முன்வைக்க வேண்டியுள்ளதாம்.
ம் ம்
அத்தகைய மிகச்சிறந்த தீர்வினை புதிய அரசியலமைப்பில் முன்வைத்து நடைமுறைப்படுத்தும் வரை பதிமூன்றாம் திருத்தத்தையும் மாகாண சபைகளையும் ஒழிக்கப் போவதில்லை என்று மக்கள் விடுதலை முன்னணி ஜேவிபி தெரிவிச்சிருக்கின்றன.
ம் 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 சரி.
ஒழிக்கப் போவதில்லையா? ஆஹ், ஆனா நடைமுறைப்படுத்தணுமே, அதுதானே இப்ப இருக்கிற பிரச்சனை கேள்விக்குறியா இருக்கு.
ம் ம் ம்
என்னன்னா அபிவிருத்தி உத்தியோகஸ்தர்கள் கல்வி அமைச்சை சுற்றி வளைத்ததால் பதட்டம். நேற்றைய தினம் இது நடைபெற்றது. காணொலிகளும் வெளிவந்திருந்தது.
ம் ம்
அப்புறம் அங்கே கைகலப்பில போலீசார் மூவருக்கு காயம், கைகலப்பிலையும் வாய் தர்க்கம் எல்லாம் ஏற்பட்டிருந்தது.
ஓ ஓ
நால்வருக்கு விளக்கம் அறியலாம் என்ன.
ம் அதாவது ஆசிரியர் சேவையில் இணைக்க கோரிதான் ஒரு விதமான போராட்டம் மேற்கொள்ளப்பட்டது என்ன?
ஓ, மற்றது பட்டதாரிகள் ஒன்றியம் இருக்கிறாங்க தானே, அவங்க அரசாங்கத்திடம் கேள்வி கேட்டிருக்காங்க.
ம் ம்
புதிய எம்பிகளுக்கு மூன்று நாள் பயிற்சி போதுமானதெனில் போதுமெனில் எமக்கு ஐந்து ஆண்டுகள் அனுபவம் போதாதா?
ம் ம் ம்
பாத்தியலோ இப்படி எல்லாம் கேட்கறாங்க. என்னன்னா அனுரவின் ஆட்சிக்கு ஆயுள் குறைவு, ஐக்கிய மக்கள் சக்தி சொல்லியிருக்கிறாங்க.
ஆ சரி சரி சரி.
சரிண்ணா.
ம் ம்
அதே மாதிரி கினியாவில் கால்பந்தாட்டத்தின் போது ரசிகர்களிடையே மோதல், நூறு பேர் இழப்பு, பலர் காயமா.
ம் ம்
அந்த செய்தியும் வந்திருக்கிறது. நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராக முருது பெர்னாண்டோ சத்திய பிரமாணம்.
ம் ம் ஆமாம் ஆமாம்.
அம்மையார் நேற்றைய தினம் போஸ்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க.
ம் ம்
என்னென்ன நாற்பத்தி எட்டாவது பிரதம நீதியரசராக கொடுத்துருக்காங்க.
ஓ, மிக முக்கியமான பதவி.
என்ன ஓமோம் ஓம் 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 ஓம். வெள்ளிக்கிழமைக்குள் சமர்ப்பியுங்கள் சகல வேட்பாளருக்கும் தேர்தல் ஆணைக்குழு அறிவுறுத்தல். போச்சா அந்த செலவுகளை தான் என்னமா கையளிக்காம இருக்கிறாங்களா?
என்னத்த ஆ அதானே தேர்தல் காலத்துல அள்ளி வீசிய பணத்தினுடைய அளவை எண்ணாம விட்டுருப்பாங்களோ?
ஓ ஓம் ஓம் ஓம்.
அப்ப எண்ணீர் தானே சொல்லியிருக்க முடியும்.
ஆறாம் ஆறாம் தேதி போல லாஸ்ட் சான்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ள இல்லாட்டி சட்ட நடவடிக்கை எடுக்க முடியும் தேர்தல் ஆணைக்குழு சொல்லியிருக்கிறாங்க.
ம் லாஸ்ட் சான்ஸ் சொல்லி இருக்கிறது.
என்ன ஓடி ஓடி எல்லாம் கேட்டாங்களா? என்ன பிரச்சனை தெரியல, சமர்ப்பிக்கிறாங்க இல்லை என்ன?
என்னன்னு தெரியல, மக்களுக்கு வழங்கும் போது எண்ணி எண்ணி வழங்கக்கூடாதுக்காக வழங்கிட்டாங்களோ தெரியல, தாறு மாறா
ஓம் ஓம் ஓம். அல்ல எப்படி கொடுக்கலாம் என்று திட்டங்கள் போட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ தெரியல. என்ன சும்மா கொடுக்கலாத என்ன?
என்னன்னு தெரியல. ஆமாம் ஆமாம்.
ஏனைய மாதங்கள் ஏனைய மதங்களுக்கு முன்னுரிமை வழங்கி சமத்துவத்தை காட்டுங்களாம். ஜேவிபிக்கு கருணாகரன் சவால் விடுத்திருக்கிறார்.
ம் ம்
ஏனைய மதங்களுக்கு முன்னுரிமை வழங்கி சமத்துவத்தை காட்டுங்கள். இவர் ஜனான்னு சொல்லி தெரிந்தார் என்ன மட்டக்களப்பில் கேட்டவர், சங்க சின்னத்தில் கேட்டு தோத்தவர், அவர் தான் சொல்லியிருக்கிறார்.
ஆ தெரியும் தெரியுமா? ம் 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 ம்
புலமை பரிசில் பரீட்சையை மீள நடத்துவதால் மாணவர்களுக்கு பாதிப்பா.
ம் ம்
மூன்று வினாக்களுக்கு அனைவருக்கும் புள்ளிகள். அரசின் ஆ அதே மாதிரி அரசின் முடிவை உயர் நீதிமன்றத்துக்கு அறிவித்தால் சட்டம் அதிபர் சொல்லி போட்டார்.
சம சம இலவச புள்ளிகள். ம் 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 ம்
புலமை பரிசில் பரீட்சை மீள நடத்துவதால் மாணவர்களுக்கு பாதிப்பு.
ஆமாம் ஆமாம். அந்த நடந்து முடிந்த புலமை பரிசு பரீட்சையில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு விதமான குளறுபடி சிக்கல் நிலைமை, வினாக்கள் வெளியாகிய அந்த விஷயம் என்ன?
ஆமா ஆமா ஆ விஷயங்களை இப்ப சொல்லியிருக்கிறார் சட்டமா அதிபருக்கு கோரிக்கை.
ம் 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 ம்
திருக்குறள் பத்திரிகை எடுத்து படிப்போம்னா பதிமூன்றை நீக்கி மாகாண சபைகளை இல்லாமலாக்கி ஆதரித்த தமிழர்களை எதிரிகளாக்க வேண்டாம்.
ம்
டில்வினின் கருத்து அரசின் நிலைப்பாடா என அரசாங்கம் கூற வேண்டும் என்று சத்தியலிங்கம் எம்பி சொன்ன செய்தி இன்றைக்கு பிரதான திருப்தியா வந்து கிடக்குன்னா.
சரி சரி சரி.
வேட்பாளர்களுக்கு ஆறு வரை காலக்கேடு. நாங்கள் ஏற்கனவே பார்த்த செய்தி.
ம் ம்
பணம் கேட்டு வாட்ஸ்அப் குறுஞ்செய்தி வந்ததா, மிகவும் எச்சரிக்கையாக இருங்கள் என்று செய்தி வந்திருக்கண்ணா.
பண மோசடி அதிகரித்திருக்கிறதாம்.
ஆ
ஆகவே சமூக வலைதளங்களினூடாக முன்னெடுக்கப்படுகிற இவ்வாறான பண மோசடி விடயங்கள்ல சிக்கி தவிக்க வேண்டாம் என்று போலீசாரும் வேண்டுகோள் விடுத்திருக்கிறாங்க.
ஆமா ஆமா ஆமாம். அடுத்தது பௌத்தர்களை பிரிக்க பெரும் சதி முயற்சியா, புலம்பெயர்ந்த தமிழ் அமைப்புகள் நிதி உதவியா என்ற செய்தி ஒரு வந்திருக்குண்ணா.
ம்
அப்ப அப்படி ஒரு செய்தியும் வந்திருக்கு.
ம் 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 ம்
சரியா? இவர் வந்து யாரை சொன்னாண்டா கலாநிதி ஓமல் பி சோபித்த தேர் தெரியும் தானே, அவர் சொல்லியிருக்கிறார்.
ஆமாம் ஆமாம். சரி சரி.
தேங்காய் நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இருநூறு ரூபாயா? உண்மையா வேண்டிங்களா?
ஓ ஓ ஓ நீங்கள் வேண்டிய இல்லையா?
கிட்டத்துல எவ்வளோக்கு வேண்டிங்க?
நூற்று எண்பது ரூபா.
நூற்றி எண்பதுக்கு வேண்டிங்க. என்னண்ணா?
ம் ம்
சரி. இலங்கை சீன நட்புறவை முறியடிக்க இடமளியோம் வன கொடகம மங்கள தேர தெரிவித்த செய்தி வந்து கிடக்குது.
சரி சரி.
கைதானவர்களை விடுவிக்காவிடின் தீக்குளிப்போம் என யாழில் மிரட்டல். இது என்னென்று பார்த்தன்.
ம் ம்
தமிழ் பிரிவு கிராம சேவகரை தமது தமது பிரிவு தமிழ் ஜிஎஸ் இருக்கிறார் தானே, தமது விரைவு கிராம சேவகரை இடைமாற்ற வலியுறுத்தியும் கைது செய்யப்பட்ட இருவரை விடுவிக்காவிடின் தீக்குளிப்போம் என கூறி பருத்தித்துறை பிரதேச செயலகத்துக்கு முன்பாக சிலர் நேற்று திங்கட்கிழமை போராட்டம் நடத்தியதால் பரபரப்பு ஏற்பட்டதா.
ம் ம் ம்
ஏதோ அங்க பிரச்சனை போகுது போல, என்ன ஜிஎஸ் பிரச்சனை.
ம் ஆமாம். ம்
ம் இடமிருந்தா உங்களை போடுவோமா?
<laughs> சரி. ம் ம்
அண்ணா, ஊடகங்களையும் அச்சுறுத்தி அடக்க விரைவில் முயலலாம் முன்னாள் எம்பி சமன் ரத்னபிரிய சொல்லியிருக்கிறார் அண்ணா.
ம் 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 ம்
ஊடகங்களையும் கை வைப்பாங்க போலயா, அப்படியா சொல்லியிருக்கிறார்.
இல்லை, அப்படி சொல்லியிருக்கார். ஆ
மூன்று கேள்விகளுக்கும் அனைவருக்கும் புள்ளியாமண்ணா. தரம் ஐந்து புலமை பரிசு பரீட்சை மீள நடக்காது, No chance.
ஓ சொன்னீங்க. ம் சரி. ம்
பிரபாகரனை எதிர்ப்பவர் மீதும் பயங்கரவாத தடை சட்டம் பாய்கிறது, பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு.
ம் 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 ம்
பொதுஜன பெரமுன குற்றச்சாட்டு.
ஆமாம் ஆமாம்.
ரைட், நாளைக்கு பொற்கால முதல்ல சந்திப்போம்.
சரி, நன்றி.
போட்டு வார நல்ல நல்ல பாட்டுகளை போடுங்க.
ஓகே.
பாய் அண்ணா, டாட்டா.
பேப்பர் படியன் போறா.